சுப்புரத்தினம், உங்ககிட்ட தான் பாஜக வேணுங்கிறதுல ஓபிஎஸ் ரொம்ப உறுதியா இருக்காரு.
ஆ
ஆனா வேண்டாங்கிறதுல இந்த பக்கம் வந்து எடப்பாடி தரப்பு அதுவும் ஒரு பக்கம் உறுதியா இருக்கு. இது இணைப்புங்கிறது எப்படி சாத்தியமாகும்? அதை இணைக்கலாம் இணைக்கலாம்னு திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காரு ஓபிஎஸ், அது எப்படி சாத்தியமாகும்?
அண்ணா, வேண்டாங்கிறதுல எங்கன்னா இபிஎஸ் வந்து உறுதியாக இருக்காரு? இவ்வளோ பெரிய மொழி பிரச்சனை இன்னைக்கு தமிழ்நாடு மூணு நாளாக தீப்பத்தி எரி தீ தமிழ்நாடே மொழி பிரச்சனையில் இன்னைக்கு வந்து இப்போ மத்திய கல்வி அமைச்சர் பிரதான் பேசின முன்னாடி தீப்பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு.
இல்லையா? ம்
ஜெயக்குமார் என்ன சொல்கிறாரு, ஆறு மாதத்துக்கு முன்னாடியே இபிஎஸ் அறிக்கை விட்டுட்டாரு, அதனால ஒரு அறிக்கை தேவையில்லைன்ட்டு. எப்படின்னா சாஃப்ட் பெடலிங்னு சொல்லுவோம்ல, மயில் தொகையினால் நீவி கொடுப்பது.
ம்
மத்திய அரசை bjp அரசை மயில் தொகையினால் நீவி கொடுக்கக்கூடிய செயலை செய்து கொண்டு இருக்கிறார்கள். இவர் என்ன வேலூரில் நடந்த மீட்டிங்கில் இபிஎஸ் என்ன பேசுகிறாரு, மத்திய அரசை நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன், கண்டனம் கூட கிடையாது, நாங்கள் வந்து NDA அலையன்ஸில் இருக்கோம் தொடரும்னு வெளிப்படையாக பட்டவர்த்தனமான ஓபிஎஸ் சொல்கிறத நீங்கள் கிண்டல் கேலிங்க இருக்கிறவங்க பேசுகிறீங்க, சரிங்களா? ஆனால் வந்து அவர் சும்மா நாளும் ஒரு பொய்யை சொல்லிட்டு, ஆனால் எப்படா கதவு திறக்கும், நம்ம போய் அங்கே செட்டில் ஆகிக்கலான்ட்டு திரு இபிஎஸ் எடுக்கக்கூடிய நடவடிக்கை வந்து பெருசாக பேசப்படலைங்கிறது தான் ஒரு ஒரு வினோதமான செய்தியாக இருக்குது.
உங்களுக்கு அதிகாரம் வேணும் அப்படிங்கிறதுக்காக எந்த எல்லைக்கும் போக தயாராயிடுவீங்க அப்படின்னு சொல்லி உதயகுமார் வச்ச குற்றச்சாட்டை, ஓபிஎஸ் நோக்கி உதயகுமார் வச்ச குற்றச்சாட்டை எப்படி அப்புறம் எடுத்துக்கிறது?
திரு திருமதி லட்சுமி அண்ணா, எந்த திரு இப்போ நான் சொன்னேன்ல, நீங்கள் கடந்த காலத்தை அதிகார அண்ணா இங்கே பாருங்க, இப்போ தலைவர் மறைவுக்கு பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தலைமையேற்ற புரட்சித் தலைவி அம்மா காலத்தில் நீக்க ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படாதவர்கள் இரண்டே இரண்டு பேர்.
ம்
ஒன்று பொதுச் செயலாளராக இருந்த அம்மா, இன்னொன்று பொருளாளர் பொருளாளராக இருந்த அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள். அதாவது பொருளாளர் பதவிக்கு அதிமுக ஒரு சின்ன சென்டிமெண்ட் உண்டுனா, தலைவர் காலத்தில் கிருஷ்ணராயபுரம் திரு சவுந்தரபாண்டியன் பொருளாளர், அவர் வந்து ரெண்டே வருஷத்தில் அவர் அரசியல் வாழ்க்கை போயிடுச்சு. அப்புறம் சே மாதவன் மூத்த தலைவர் முடிஞ்சிச்சு. அடுத்தடுத்து ராஜகண்ணப்பன் அண்ணன் அரசியல், அப்புறம் வந்து சேடப்பட்டியார் கட்சியை விட்டே நீக்கப்படுகிறார். அண்ணன் திண்டுக்கல் சீனிவாசன் பன்னெண்டு வருஷம் சஃபர் ஆனார். டிடிவி தினகரன் திருமதி சசிகலா அம்மையாருக்கு சொந்த அக்காமையை வெளியேற்றப்படுகிறார். ஆனால் ஓபிஎஸ் அவர்கள் நியமிக்கப்பட்டதிலிருந்து அம்மா மறைகிற வரையும் திரு ஓபிஎஸ் இபிஎஸ் உடன்பாடு ஏற்ற வர வரையும் அந்த சென்டிமெண்ட்டை உடைச்சு தொடர்ந்து அந்த பொருளாளர் பதவியில் இருந்தது மட்டுமல்ல, ஒரு முறை ஓபிஎஸ் அம்மா கொடுத்த பதவி அவர் வந்து
கடைசி காலத்துல, அதாவது ஜெயலலிதாவுடைய கடைசி காலத்துல ஓபிஎஸ் மேல இருந்த அந்த நம்பிக்கையை ஜெயலலிதா இழந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை கூட முன் வச்சார் இல்ல ஆர்பி உதயகுமார்.
ஆனால் அது அது தவறான தவறானதுன்னா நீங்கள் வந்து அது ஒரு தவறான செய்தி, மிக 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 தவறு அபத்தமான செய்தி.
ம்
அம்மா வந்து கடைசியாக சுய நினைவு இருக்க வரை சுயம் நினைவு இருக்க வரை ஓபிஎஸ் அவர்களை அவர்தான் நம்பிக்கைக்குரியவர் என்ற இடத்தில் தான் வைத்திருந்தார். அதனால்தான் அன்றைக்கு ஆளுநராக இருந்த திரு வித்யாசாகர் ராவ் அன்றைக்கே சூழ்ச்சியானது. அம்மாவோட இதெல்லாம் இதை அதாவது அதாவது அம்மாவுடைய முதலமைச்சருடைய பொறுப்புகள் எல்லாம் யார் கவனிப்பது என்று என்கிற நேரத்தில் விவாதங்கள் எழுப்பப்பட்டது. அம்மாவுடைய இருந்த ஒட்டுமொத்த லாக்காவும் திரு ஓபிஎஸ் அவர்கள் தான் கவனித்தார்கள். அது மட்டுமல்ல, பிறகு அம்மாவின் மறைவுக்கு பிறகு உடனடியாக முதலமைச்சராக அவர் பொறுப்பேற்க பொறுப்பேற்க வைக்கப்பட்டார். இதுதான் யதார்த்தம். எனவே வந்து அம்மா கிட்ட எல்லாம் அங்கே இருங்க, திரு உதயகுமார் அம்மா வந்து டிராப் பண்ணாங்க மந்திரிலிருந்து. என்னன்னா திருமதி சசிகலாவை வீட்டிலிருந்து வெளியேற்றின முன்னாடி சசிகலா அம்மையாரால் திரு டாக்டர் வெங்கடேஸ்வரரால் பதவிக்கு போடப்பட்டவர் இவர் நம்முடைய விசுவாசி இல்லை என்று அம்மாவால் துரத்தி அடிக்கப்பட்ட இந்த நம்முடைய உதயகுமார் வந்து ஓபிஎஸ் அண்ணனை பற்றி விமர்சிக்கிறதுக்கு எந்த அருகதையும் இல்லை. ஒரே ஒரு செய்தின்னு அம்மா வந்து அதாவது ஒரு பேட்டி கொடுக்குறாரு, அம்மாங்கிற தெய்வம் நடமாடக்கூடிய பகுதி இந்த செக்ரட்டேரியட்டு, ஏங்க நீங்கள் செருப்பு போடுறதுன்னா நோ நோ இங்கே தெய்வம் நடமாது. என்னங்க தெய்வம் நீங்கள் கண்ணில் எப்பங்க பார்த்தீங்க? தந்தை பெரியார் கூட கடவுள் இருக்கா இல்லையான்னு விவாதம் பண்ணுறப்ப கடவுள் நேராக வந்தால் நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு கேட்டால், நேராக வந்தால் இருக்கிறாரு கடவுள், நான் ஒத்துட்டு போகிறேன், இந்த அநியாயங்களை மட்டும் தட்டி கேளுன்னு சொல்லுவேன்னு பெரியார் சொல்லுவார். அதே போல் தெய்வம் நடமாடணுன்னு எந்த தெய்வத்தையா பார்த்தோன்னா அம்மாங்கிற தெய்வம் நடமாடுது, அதனால நான் செருப்பு போட மாட்டேன்னு இந்த செய்தி எட்டு க இது கட்ட போட்டு வந்தோன்னா அம்மா இந்த நபரை கூப்பிட்டு இந்த மாதிரியெல்லாம் ஓவராக பில்டப் கொடுத்துட்டு என்னை அசிங்கப்படுத்தாத சொல்கிற புரியுதா? நானும் ஒரு சாதாரண மனித பிறவிதான், ஒரு முதலமைச்சராக இருக்கிறேன், அவ்வளோதான் மக்களுடைய நம்பிக்கை பெற்றவளா, என்ன போய் வந்து இப்படி பேசி ஏன் ஏன் அப்படி அசிங்கப்படுத்துறீங்க என்று இவர் கண்டிக்கப்பட்டவர். எனவே வந்து இவர் இவர் வந்து இப்படி எல்லாம் சொல்ல அம்மாவுக்கு கோயில் கட்டுறங்கிறது இதெல்லாம் வந்து நடப்பில் எடுபடாத ஒரு ஒரு செய்திகள்னா. அது மட்டும் இல்லை, ஜெயக்குமார் சொல்கிறாரு கொசுன்னு இவருடைய மகன் இவர் அண்ணா இவர் மகன் இவர் நோ இவர் மகன் டெபாசிட் இழக்கிறாருங்க.
சரி சரி, வரேன் வரேன் வரேன், நேரம் குறைவா இருக்குது. நான் தமிழ்மணியோட பார்வை கேட்டதுல கடைசியா நிறைவா.
இவர் டெபாசிட் திரு தமிழ்மணி அவர்களுக்கு மட்டும் ஒன்றே ஒன்று ப்ளீஸ் தமிழ்மணி, அதாவது அண்ணன் நீங்கள் ஒரு மூத்த வழக்கறிஞர், கழகத்தோட அரசியல் ஆலோசகராக இருக்கக்கூடிய திரு பண்ருட்டியார் எப்படி வந்து ஒருங்கிணைப்பாளர் வச்சுக்கொண்டு நீ தோத்துக்கிட்டே இருக்கேன்னு யாராச்சும் பேசுவாங்களானே? நீங்கள் இருக்கக்கூடிய அத்தனை பேர் தயவு செய்து சொல்லுங்கள். லட்சுமி சுப்பிரமணியன் சொல்கிறாரு ஓபிஎஸ் தோற்றான, அம்மா எங்களுக்கு சின்ன இல்லை, கட்சி இல்லை, கொடி இல்லை, மூன்றரை லட்சம் ஓட்டு வாங்கினா தோத்தது வந்து டெபாசிட்டில் இருந்தது எடப்பாடி. அங்கே ராமநாதபுரம் மட்டும் இல்லை, ஏழு நாடாளுமன்றத்தில் டெபாசிட் இருந்தார். அவரை விட்டு போட்டு ஓபிஎஸ் தோட்டார், தனிச்சு நின்று தோட்டார்னா எதுவுமே இல்லாமல் பதினாலு நாட்களில் நானும் பொறுப்பாளராக போயிருந்து மூன்றரை லட்சம் ஓட்டுமா, எங்களுக்கு மட்டும் கொஞ்சம் டைம் இருந்து முறையாக நாங்கள் if at all we were given a breathing time definitely we would cross the border. தெரியுங்களா? அதுதான் உண்மை. எனவே வந்து நீங்கள் வந்து கொச்சைப்படுத்தி பேசணும்னா திரு ராஜன் செல்லப்பா
சரி சரி சரி, லக்ஷ்மி ஏதோ உங்களுக்கு பதில் சொல்றாங்களா ஏதோ?
நான் அவருக்கு பதில் சொல்றதுக்கு எனக்கு ஒன்றும் கிடையாது.
ஏதோ சொல்றது போல தரந்தாழ்ந்து
நான்
ஓகே ஓகே,
பேசுகிறார். அது
ஒன்றும் பதில்,
இல்லை அவர்
அது அவருக்கு அது நல்ல
I am not a
அவர் உங்களை
போக்கல்ல
party man.
நோக்கி கேட்டாரு.
அரசியல்.
நான் பார்ட்டி ஆள்லாம் கிடையாது, அவருக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
சரி சரி சரி, ஓகே ஓகே. நம்ம சார் இப்போ வந்து பல சவால்கள், பல நெருக்கடி, எப்படி சமாளிக்க போறார் எடப்பாடி?
இல்லை இல்லை, டிபேட்டுக்கு பதில் சொல்லுங்க மேடம், டிபேட்டுக்கு பதில் சொல்லுங்க.
ஆ
நீங்கள் வைத்த இதுக்கு நாம் ரெஸ்பாண்ட் பண்ண நீங்கள் அதுக்கு பதில் சொல்லுங்க.
இல்லை, நான் நான் குற்றச்சாட்டாக வைக்கல. அதாவது நான் சொன்ன கருத்து வந்து ஓபிஎஸ்க்கு இனி இழப்பதற்கு எதுவுமே இல்லைங்கிற அர்த்தத்துல தான் சொன்னேன்.
Not necessary that you.
ஏற்கனவே அவர் கட்சியில பொறுப்புலையும் இல்லை, அவருக்கு ஒவ்வொரு முறையும் அவர் விட்டு கொடுத்து தான் இருந்திருக்காரு.
இல்லை இல்லை
எல்லா கட்டத்திலையுமே அவருடைய பொறுப்புகள் எல்லாமே விட்டு கொடுக்கப்பட்டு தான் இருக்கு.
இல்லை இல்லைம்மா, நாங்கள் தனி நாங்கள் தனி இந்த
ராமநாதபுரம்ல ராம்நாடுல வந்து அவர் கண்டெஸ்ட் பண்றது இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்டா கண்டெஸ்ட் பண்ணாரு.
சூப்பர்மா, இப்போதான்
அதை தான் நான் சொன்னேன், இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்டா கண்டெஸ்ட் பண்ணாரு. அப்பவும் அவரால் வெற்றி பெற முடியல.
சூப்பர்மா சூ
வெற்றி பெற முடியலன்னு தான் சொல்லனே தவிர மூ தோல்விங்கிறது உண்மைதானே. மூன்றரை லட்சம் ஓட்டு வாங்கியிருந்தா என்ன, நாலு லட்சம் ஓட்டு வாங்கியிருந்தா என்ன, தோத்தது உண்மைதானே. அதை தானே சொன்னேன் நான். யதார்த்தம் என்னதான் அதை தானே சொன்னேன். It was a fact.
ஆமாம் சரி, ஓகே ஓகே. இல்லைம்மா, சின்னமும் சின்னமும் கொடியும் வச்சிருந்த திரு எடப்பாடி பழனிசாமி நீங்கள் சொல்கிறீங்கள கட்சி அவர்கிட்ட இருந்து எவ்வளோ வெறும் எழுபதாயிரம் ஓட்டு அவர் கேண்டிடேட் வாங்கினாருமா. எனவே வந்து நீங்கள் ஓபிஎஸ்சி இழப்பது கொண்டு இல்லை, but he has got a lot to gain.
அப்ப அப்ப வந்து இரட்டை இலை இரட்டை இலை இருந்தாலும் இல்லைனாலும் நீங்க சொல்ற நீங்க சொல்ற அர்த்தம் எப்படி அர்த்தம் படிக்கணும்னா, இரட்டை இலை இல்லைன்னா இரட்டை இலை இருந்தாலுமே வந்து வெற்றிக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்றீங்களா நீங்க?
சொல்கிறது புரியுதுங்களா? அது இல்லை, ஓபிஎஸ்ங்கிற தனி மனிதருக்காக விழுந்த ஓட்டு
ரைட்டு,
அது ஒரு தொகுதியில தானே, அந்த ஒரு
என்பது மூன்றரை லட்சம் ஓட்டு. கட்சி
சரி சரி
தொகுதியில தானே, அந்த அந்த ஒரு தொகுதியில தானே இருந்தது அது.
ஒன்றுபட்டு இரட்டை இலை சின்னத்தில் நின்றிருந்தால் வெற்றி வெற்றி உறுதி.
எல்லா தொகுதிகள்லையுமே எல்லா தொகுதிகள்லையுமே ஓபிஎஸ்க்கான வாக்குகள் இருந்துதான் சொல்லுங்க.
சொல்ற ஓபிஎஸ்ங்கிற ஓபிஎஸ் என்கிற தனி ஆமாம், நாங்கள் தான் இப்போ எதிர்கால தேர்தல்களை பாருங்கம்மா, எதிர்கால தேர்தல்களை பாருங்க.
சரி சரி Right right.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.